வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ஒரு பதிவு படிக்கும்போது, ஆஹா இது நம்ம யூடியூப் சேனலில் இல்லையே என்று தோணுச்சு. அதே போல் சில பழைய ஞாபகங்களையும் என்னுள் கிளறியது. அந்த காலத்துலலாம் ஒரு முழு தேங்காய் வாங்கி உபயோகப்படுத்தக்கூடிய வசதி எங்கள் ஃபேமிலியில் இல்லை. தேங்காய் பத்தைன்னு சொல்லி காசு கொடுத்து அனுப்புவாங்க. 10 காசு, 4 அணா, 20 காசு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் அதை ஒரு மளிகை கடையில் கொடுத்தா தேங்காய் பத்தை வாங்கிட்டு வர சொன்னாங்க அம்மான்னு சொன்னால் கொஞ்சம் தேங்காவை எடுத்து கீறி கொடுப்பாங்க. சில பத்தைகள் எடுத்துகிட்டு வந்து தான் உபயோகப்படுத்தணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எப்பயாவது தேங்காய்ங்கிறது நம்ம கையில் கிடச்சதுன்னா அந்த தேங்காய் எப்போ உடைப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்போம், நானும் என் தம்பியும். எங்கள் அம்மா உடச்சோடனே ஓடி போய் ஆளுக்கு ஒரு கிளாஸை தூக்கிட்டு நிற்போம். அதில் என்னமோ ஒரு கிளாஸில் முக்கால் கிளாஸ் அரை கிளாஸ் தான் தண்ணி இருக்கும். இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிறதுக்கு அடித்து புண்ணி போய் நிற்போம். பொதுவாக எங்கள் அம்மா ஒரு பயாஸ் பண்ணுவாங்க, எனக்கு நிறையாவும் என் தம்பிக்கு கொஞ்சம் கம்மியாகவும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சந்தோஷம் நாட்கள் இல்லை தேங்காய் குடித்தது ஞாபகம் வருது. இப்போ நம்ம பார்க்க போகிறது தேங்காய் தண்ணீர் மருத்துவங்கிற தலைப்பில் ஒரு பதிவு. 7 நாட்கள் தொடர்ந்து தேங்காய் தண்ணீர் குடித்தால் நிகழும் மாற்றங்கள் என்னவென்று தெரியுமா ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கிறாங்க. இளநீரின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். அதுபோல் தேங்காய் எண்ணெயின் மருத்துவ குணங்களை பற்றியும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இளநீர்ங்கிறத பற்றி நம்ம இப்போ பேச போகிறதில்ல. நம்ம பேச போகிறது தேங்காய் தண்ணியை பற்றி. அந்த தேங்காய் தண்ணியின் நன்மைகள் என்னன்னு பார்ப்போம். தேங்காய் தண்ணீர் முக்கியமான மூலப்பொருள், அது மொத்த தண்ணீர். ஆயினும் தேங்காய் தண்ணீரில் விட்டமின் சி மற்றும் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற பல்வேறு தாதுக்களையும் அது உள்ளடக்கியுள்ளது. USDA ஊட்டச்சத்து தகவல் தளத்தின்படி 100 மில்லி தேங்காய் தண்ணீர் பின்வரும், அதாவது நான் சொல்ல போகும் அளவுகளில் ஊட்டச்சத்துக்களை அடங்கியிருக்குது. அதில் அதாவது 100 கிராம் 100 மில்லி எடுத்துக்கிட்டோம்னா எனர்ஜி, அதாவது கலோரிஸ் 29 கிலோ கலோரி, புரதம் 0.30 கிராம், கார்போஹைட்ரேட் 6.97 கிராம், சர்க்கரை 6.36 கிராம், அதாவது மினரல்ஸ்னு சொல்கிற சுண்ணாம்பு சத்து 6 மில்லிகிராம், மெக்னீசியம் 2 milligram, phosphorus 6 milligram, potassium 176 milligram, sodium 12 milligram, vitamin C 5.5 milligram. தேங்காய் தண்ணீர் மிகவும் சுவையாக டேஸ்ட்டாக இருப்பதற்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சத்துக்களையும் அதுக்குள்ளே அடக்கி வச்சுருக்குது. இதை தொடர்ந்து 7 நாட்கள் தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் உடலில் பல மாற்றங்கள் நிகழும்.
உடலை சுத்தப்படுத்தும் ஒரு பானமாகவும் இதை நம்ம எடுத்துக்கலாம். இரத்த பிளாஸ்மா என்பது நம்ம இரத்தத்தின் ஒரு அங்கம். ஆனால் அந்த இரத்த பிளாஸ்மாவை போன்றே தேங்காய் தண்ணீரின் குணநலன் உள்ளதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அவசர காலங்களில் உயிரிழப்பை தவிர்க்க இரத்த பிளாஸ்மாவிற்கு பதிலாக தேங்காய் தண்ணீரை உபயோகிக்கலாம் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஹூ ஆம் ஐ என்ன ஒரு ஜாக்கி சான் படம் இருக்குது, அதை நல்லா பாருங்கள். அதில் இந்த சீன் வரும். அதாவது ஒருத்தர் பாம்பு என்னமோ கடித்து கிட்டத்தட்ட செத்து போகிற நிலைமையில் ஒருத்தரை ஜாக்கி சான் பார்ப்பார். ஜாக்கி சான் அப்போ வந்து ஆதிவாசி மாதிரி இருப்பார். உடனே ஓடி போய் ஒரு தென்னை மரத்துலேருந்து தேங்காய் பறிச்சுட்டு வந்து அதை இம்மிடியட்டாக ஒரு ஹோஸ் பைப் மூலிமா இந்த டியூப்பில் இருக்கிற வால்வை ஷார்பன் பண்ணி அதை ஹோஸ் பைப்பில் மாட்டி அந்த தேங்காய்க்குள்ளே சொருவி அவருக்கு சலைன் போடுவார். அதாவது உயிர் காக்கும் ஒரு பொருளாகவே மாற்றிடுவார். அதாவது ரத்த பிளாஸ்மா அளவுக்கு இது ஈக்குவலாக இருக்கும்ங்கிறத அந்த சீனை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும். சரி, இப்போ மறுபடியும் தேங்காய் தண்ணிக்கே வருவோம். இப்போது தேங்காய் தண்ணி கூட ஒன்று உடலில் என்னென்ன மாற்றங்கள் வரும்னு பார்த்தோம்னா, நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமை பெறும். தேங்காய் தண்ணீர் கொடுப்பதன் மூலம் நல்ல இம்யூனிட்டி கிரியேட் ஆகும். சிறுநீர் பாதை தொற்றுகள், ஈறு நோய்கள் ஏற்படுத்தும் பாக்டீரியாக்கள் மற்றும் காய்ச்சல், சளி, இருமலை ஏற்படுத்தும் வைரஸ்களையும் தேங்காய் தண்ணீர் அழித்து வெளியேற்றிவிடும். தைராய்டு ஹார்மோன்கள், தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களுக்கு தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் அவை விட்டமின் ஆற்றலை அதிகரிப்பதோடு தைராய்டு ஹார்மோன்களின் உற்பத்தியையும் அதிகரித்து தைராய்டு சுரப்பி சீராக செயல்பட வழிவகுக்கும். சிறுநீரக பிரச்சனைகள் நிறையா இருக்கிறவங்களுக்கு தேங்காய் தண்ணீரை குடித்து வருவதன் மூலம் சீராக சிறுநீரக நோய்கள் கட்டுப்படுத்தப்படும். மேலும் தேங்காய் தண்ணீர் உடலில் உள்ள டாக்ஸின்களை வெளியேற்றுவதோடு சிறுநீரக கற்களை இருந்தால் அவற்றையும் கரைத்துவிடும் ஆற்றல் பெற்றது. செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் தேங்காய் தண்ணீரை தொடர்ந்து 7 நாட்கள் குடித்து வந்தால் செரிமான பிரச்சனை நீங்குவதற்கு நன்கு உணரலாம். ஏன்னு பார்த்தோம்னா தேங்காய் தண்ணீரில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறது, நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கிறது. இவற்றை தொடர்ந்து குடித்து வந்தால் வாய்வு தொல்லையிலிருந்து விடுபடலாம். எடையை குறைக்க தேங்காய் தண்ணீரை எவ்வளவு குடித்தாலும் உடலில் கொழுப்புகள் சேராது. மேலும் இதை குடித்தால் பசி கட்டுப்படும். இதன் மூலம் உடல் எடை அதிகரிப்பதை தடுக்கலாம். உயர் ரத்த அழுத்தம் இருந்தால் தினமும் காலையில் ஒரு கப்பு தேங்காய் தண்ணீர் குடித்தால் அவை உடலில் உள்ள எலக்ட்ரோலைட்டுகளை சீராக்கி உயர் ரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். இரவில் அதிகமாக மது அருந்திவிட்டு மறுநாள் காலையில் எழும்போது கடுமையான தலைவலி உணரும் போது தேங்காய் தண்ணீரை குடித்தால் தலைவலி நீங்குவதோடு ஆல்கஹால் மூலம் உடல் வறட்சி அடைவது தடுக்கப்பட்டு ஹேங் ஓவர் பிரச்சனை நீங்கும். நீர்ச்சத்து அதிகமாகும். தினமும் ஒரு கப் தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் உடலில் வறட்சி ஏற்படுவது தடுக்கப்படும். நாள் முழுவதும் பொலிவான தோற்றத்துடன் புதிய ஆற்றலுடன் போதிய ஆற்றலுடனும் செயல்பட முடியும். கர்ப்பிணிகளுக்கும் நல்லது. கர்ப்பிணிகள் தேங்காய் தண்ணீர் குடித்து வந்தால் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் என்பது ஆராய்ச்சியில் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த காலத்தில் நம்ம அந்த தேங்காய் தண்ணீரை சிங்கில் போய் உடைக்கிறோம், கீழே சிந்தி தர வீணாயிடும்ன்ட்டு. ஸோ அதை பிடித்து பிள்ளைகளுக்கு கொடுக்கும் பழக்கம் நமது பெண்களுக்கு வர வேண்டும். முக்கியமாக நம்ம இப்போ 50ஐ கடந்த 60ஐ கடந்த பாட்டிமார்கள் கண்டிப்பாக இந்த தேங்காய் தண்ணீரை வீணாக்கக்கூடாதுன்னு தங்கள் பிள்ளைகள்கிட்ட சொல்லி, அந்த பிள்ளைகள் மூலியமாக எதிர்கால சந்ததிகளாக நாம் பார்க்கும் இந்த கால சிறுவர்களுக்கு இந்த தேங்காய் தண்ணீர் முழுமையாக சென்றடைய வேண்டும். ஒரு சத்து நிறைந்த பானத்தை நம்ம சாக்கடையில் விட்டுக்கிட்டு இருக்கிறோமேங்கிறத நீங்கள் உணர வேண்டும். வாழ்க வளமுடன்.